குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
மகாராஷ்டிரா சட்டசபை தேர்தலில் பாஜ தலைமையிலான கூட்டணி அமோக வெற்றி பெற்று ஆட்சியை மீண்டும் தக்க வைக்கும் நிலையில் உள்ளது. மொத்தமுள்ள இருநூற்று எண்பத்தி எட்டு தொகுதிகளில் இருநூற்று பத்துக்கும் அதிகமான இடங்களில் பாஜ கூட்டணி முன்னிலை பெற்றுள்ளது. இதில் பாஜ மட்டும் நூற்று இருபத்தி ஏழு இடங்களில் முன்னிலை பெற்று தனிப்பெரும் கட்சியாக உருவெடுத்துள்ளது. சிவசேனா ஷிண்டே பிரிவு போட்டியிட்ட எண்பத்தி ஒரு இடங்களில் ஐம்பத்தைந்து இடங்களில் வெற்றி முகத்தில் உள்ளது. அஜித் பவார் தலைமையிலான தேசியவாத காங்கிரஸ் முப்பத்தி ஒன்பது இடங்களில் முன்னிலையில் உள்ளது. மீண்டும் தேஜா கூட்டணி ஆட்சி என்பது உறுதியாகிவிட்ட நிலையில் மகாராஷ்டிரா முதல்வராக தேஜா கூட்டணி யாரை தேர்வு செய்யப் போகிறது என்பதுதான் இப்போது மிகப்பெரிய கேள்வியாக உள்ளது. முதல்வர் ஏக்நாத் ஷிண்டே தான் கூட்டணி வெற்றிக்கு காரணம் என அதன் தலைவர்கள் கூறுகின்றனர். நூற்றி இருபத்தி ஏழு தொகுதிகளில் வெற்றி பெற்றுள்ள பாஜ வரலாற்று சாதனை படைத்துள்ளது. துணை முதல்வர் தேவேந்திர பட்னவிஸை தான் முதல்வராக்க வேண்டுமென பாஜ தலைவர்கள் வலியுறுத்துகின்றனர். இந்த சூழலில் முதல்வர் ஏக்நாத் ஷிண்டே, துணை முதல்வர்கள் அஜித் பவார் மற்றும் தேவேந்திர பட்னவிஸ் ஆகியோருடன் மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா போனில் பேசினார். வெற்றிக்கு வாழ்த்துச் சொன்னார். அடுத்த முதல்வர் யார் என்பது பற்றியும் அவர்கள் ஆலோசனை நடத்தியதாக கூறப்படுகிறது. நூற்று இருபத்தி ஏழு இடங்களில் பாஜ வெற்றி பெற்றுள்ளது. பாஜ தான் ஆட்சி அமைக்க வேண்டும் என்பது மகாராஷ்டிரா மக்களின் தீர்ப்பு. வரலாற்று சிறப்பு வெற்றிக்கு பிரதமர் மோடிதான் காரணம். எனவே பாஜகவுக்கு முதல்வர் பதவியை விட்டுத் தரும்படி ஏக்நாத் ஷிண்டேவிடம் அமித்ஷா பேச்சுவார்த்தை நடத்துவார் என பாஜ வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. நீங்கள்தான் அடுத்த முதல்வர் என மகாராஷ்டிராவைச் சேர்ந்த பல பாஜ தலைவர்கள் பட்னவிஸுக்கு போனில் வாழ்த்து கூறி வருகின்றனர். மும்பை பாஜ அலுவலகத்தில் கூட்டணி ஆலோசனைக் கூட்டம் மாலை நான்கு மணிக்கு நடக்க இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதன் முடிவில் அடுத்த முதல்வர் யார் என்ற அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த முடிவுக்காக மகாராஷ்டிரா மக்களும் காத்திருக்கின்றனர்.